அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, காசாவில் இஸ்ரேலை எதிர்த்து பத்துக்கும் மேற்பட்ட போராளி குழுக்கள் போரை நடத்தி வருகின்றன. இந்த போராளி குழுக்களின் போர் இஸ்ரேலை இராணுவ ரீதியாக தோற்கடித்து விட்டது என்று நாம் சொல்லவில்லை, அமெரிக்கா சொல்கிறது, அது மாதிரி ஜெர்மன் சொல்கிறது, அது மாதிரி பிரான்ஸ் சொல்கிறது. உலகத்தினுடைய புகழ்பெற்ற பத்திரிகைகளாக கணிக்கப்படுகின்ற கூறப்படுகின்ற நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள் சொல்கிறது. இவர்கள் அனைவர்களும் ஒருங்கிணைந்து சொல்லக்கூடிய செய்தி, பலஸ்தீன போராளிகளை வெல்ல முடியாது. அங்கு பத்துக்கும் மேற்பட்ட போராளி குழுக்கள் இருந்தாலும் அந்த போராளி குழுக்களிலேயே தலைமை தாங்கக்கூடிய போராளி குழுவாக, மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராளி குழுவாக இருப்பது ஹமாஸ் இயக்கத்தினுடைய இராணுவ பிரிவான கத்தாயிபுல் கஸ்ஸாம் என்ற அமைப்பு. ஆக இந்த ஹமாஸுடைய தலைமையில ஹமாஸுடைய இராணுவ பிரிவை இஸ்ரேலால் வெல்லவே முடியாது என்று இஸ்ரேலிய உளவுத்துறையும் சொல்லிவிட்டது, அமெரிக்காவினுடைய உளவுத்துறையும் சொல்லிவிட்டது. ஆக வெல்ல முடியாத சக்தி என்று சொல்லப்பட்டு வந்த இஸ்ரேலை இந்த போராளி குழுக்கள் வென்று விட்டது என்பது உறுதியாகி இருக்கிறது. இராணுவ ரீதியாக இஸ்ரேலை விட இந்த அமைப்புகள் தற்போது பலம் பொருந்தியதாக, பலம் நிறைந்ததாக இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு ஹதீஸை, ஒரு நபிமொழியை நாம் பார்ப்பது அவசியமாக இருக்கிறது. இந்த நபிமொழியை சில தினங்களுக்கு முன்பு ஹமாஸினுடைய சில வீரர்களே, கத்தாயிபுல் கஸ்ஸாமுடைய சில வீரர்களே சுட்டி காட்டி இந்த நபிமொழி ஹமாஸ் அமைப்பையும் பலஸ்தீன போராளி குழுக்களையும் கத்தாயிபுல் கஸ்ஸாம் போன்ற அமைப்புகளையும் தான் குறிக்கிறது என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதாவது அந்த கத்தாயிபுல் கஸ்ஸாம் என்று ஹதீஸில் இல்லை, பலஸ்தீன போராளி குழுக்கள் என்று ஹதீஸில் இல்லை. ஆனால் அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் சிந்திக்கின்ற பொழுது இது இந்த அமைப்புகளை குறிக்குமோ என்று எண்ணுவதற்கு தோன்றுகிறது. ஒரு காலத்துல அந்த ஹதீஸு உமர் அலி அல்லாஹ் உங்களுடைய காலத்துல பலஸ்தீனை வென்ற அந்த குழுவை, அந்த உமருடைய படையை குறிப்பதாக இருந்திருக்கிறது. ஒரு இன்னொரு காலத்துல சலாஹுத்தீன் ஐயூபியால அந்த பலஸ்தீனம், அந்த பைத்துல்முகத்தஸ் வெல்லப்பட்ட பொழுது அவர்களை குறிப்பதாக இருந்திருக்கிறது. தற்போது தற்போதைய அமைப்புல இந்த ஹதீஸ் கதாயிபுல் கசாம் போன்ற போராளி குழுக்களைத்தான் நபிகள் நாயகம் சுட்டி காட்டி இருக்கிறார்கள் என்று சொல்லும் அளவிற்கு அந்த ஹதீஸில் சொல்லப்பட விஷய சொல்லப்படக்கூடிய விஷயங்களுக்கும் இந்த போராளி குழுக்களுடைய அந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இடையே ஏராளமான தொடர்புகள் இருக்கிறது. அந்த ஹதீஸை முதலில் நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். அந்த ஹதீஸை இப்ப படிக்கின்ற பொழுது நீங்களே என்ன செய்வீங்க, வந்து அதில் உள்ள பொருத்தங்களை உணர்ந்து கொள்வீர்கள். இது அபு அபி உம் அபு உமாமா என்கிற நபித்தோழர் அறிவிக்கிறார். கால கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி, என்னுடைய சமூகத்தில் ஒரு பிரிவினர் அலத்தீன் இலாஹிரீன், மார்க்கத்தில் அவங்க என்ன செய்வாங்க, வந்து மிகைத்தவர்களாக இருப்பார்கள். அதுவிஹிம் காஹிரீன், அவங்களுடைய எதிரிகளை என்ன செய்வாங்க, அடக்கி வைத்திருப்பார்கள், எதிரிகளை என்ன செய்வாங்க, அடக்கி ஆழ்வார்கள் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இவங்க இப்படி வருகின்ற பொழுது, களத்துக்கு இவங்க வருகின்ற பொழுது இவங்களுக்கு மோசடி செய்வதற்கும் இவங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கும் ஒரு கூட்டம் வரும். எப்படி அந்த ரசூலுல்லாஹ் எல்லோருக்கும் மன் ஹாலஃபஹும், இவர்களுக்கு எதிராக செயல்படுறாங்களா இல்லையா, அவங்களால இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. இல்லாம அசாபகும், இவர்களுக்கு சில இழப்புகள் ஏற்படும், சில சோதனைகள் ஏற்படும். அந்த சோதனைகளை தவிர இவர்களை எதிர்ப்பவர்களால் இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொரு ஹதீஸ்ல லா எல்லோருக்கும் மன் ஹதலகும் அவு ஹாலஃபஹும் வருது. அதாவது இவர்களுக்கு என்ன செய்வாங்க, சில பேர் மோசடி செய்வாங்க, சில பேர் இவங்களை எதிர்ப்பாங்க. மோசடி செய்யறவங்க யாருன்னாக்க பெரும்பாலும் நண்பர்களாக இருப்பாங்க, நம்மளை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா, பலஸ்தீனில் அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை சுற்றி இருப்பவர்கள் அவங்களுக்கு மோசடி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படித்தானே? இஸ்ரேலுக்கு இது வந்து இஸ்ரேலை எந்த விதத்தில் எதிர்க்க வேண்டுமோ அந்த விதத்தில் எதிர்க்காம, இவங்களுக்கு எந்த விதத்தில் உதவ வேண்டுமோ அந்த விதத்தில் உதவாம மோசடி செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இஸ்ரேல் எதிர்த்து கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. அப்புறம் இப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, லா எதிர்ஹும் மன் ஹதலஹும், இவர்களுக்கு மோசடி செய்யறாங்களா இல்லையா, இவ அவங்களாலையும் வஹாலஃபஹும், இவங்களை எதிர்க்கிறாங்களா இல்லையா, அவங்களாலையும் என்ன செய்ய முடியாது, எந்த இவர்களால் இவர்களுக்கு எந்த அதாவது இடையூறும் செய்ய முடியாது. இவர்கள் மார்க்கத்தில் நிலைத்திருப்பார்கள், மார்க்கத்தில் மேம்பட்டு இருப்பார்கள். அதுவிஹிம் காஹிரீன், தன்னுடைய எதிரிகளை என்ன செய்வாங்க, அடக்கி கொண்டிருப்பார்கள், ஒடுக்கி கொண்டிருப்பார்கள். இப்போ ஹமாஸ் தன்னுடைய எதிரியாகிய இஸ்ரேலை அடக்கி இருப்பது, ஒடுக்கி இருப்பது நிரூபணம் செய்யப்பட்டு விட்டது எதிரிகளுடைய வாய்களினாலேயே. இப்படி சொன்ன உடனே அப்போ அவங்க அந்த நிலையில இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகின்ற வரையிலும் சொல்லிட்டு சொன்ன உடனே அப்போ சஹாபாக்கள் கேட்பாங்க, காலு யா ரசூலல்லாஹ் வைனஹும், அவங்க எங்க இருப்பாங்க, எந்த பிரதேசத்துல வாழக்கூடிய மக்கள் என்று யார் கேட்பா?
நபிகள் நாயகத்தோட நபி தோழர்கள் கேட்குகின்ற பொழுது சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, கால சொன்னாங்க, ஹும் அவங்க வந்து ஹும் பி பைத்துல் முகத்தஸ், அவங்க என்ன செய்வாங்க, பைத்துல் முகத்தஸுக்கு அருகில் இருப்பாங்க. அவ் அல்லது அக்னாஃபி பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல இருப்பாங்க. இப்போ பைத்துல் முகத்தஸ்ல அவங்க இருப்பாங்க. அல்லது அவ் அக்னாஃபி பி பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸனுடைய அந்த அருகாமையில் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் என்ன செய்வாங்க, இருப்பாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறாங்க. இது பல ஹதீசுகள்ல தபரானி உட்பட பல கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸை நீங்க சிந்தித்து பாருங்க. ஒரு கூட்டம் போராடி கொண்டிருக்கும், எதிரிகளை அடக்கி ஒடுக்கி கொண்டிருக்கும், அவர்களுக்கு சிலவர்கள் மோசடி செய்வார்கள். அது இவர்களை என்ன செய்யாது, வந்து இவர்களுக்கு எந்த இடையூறையும் அந்த அதால் தர முடியாது. அவர்களை எதிர்ப்பவர்கள் இவர்களை எதிர்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களாலே இவர்களுக்கு இந்த இடையூறையும் செய்ய முடியாது, தர முடியாது. இவர்களுக்கு சில இழப்புகள் ஏற்படும். அந்த இழப்புகளை அவங்க என்ன செய்வாங்க, பொறுத்து பொறுத்து கொள்வாங்க. அவங்க வாழக்கூடிய இடம் எங்க, பைத்துல் முகத்தஸ். அப்ப அந்த Jerusalem தான். அந்த அந்த சிறப்புக்குரிய முஸ்லீம்களுடைய மூன்றாவது புனித தலம் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது அக்னாஃபி பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க என்று நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய இந்த செய்தி ஹமாஸ் அமைப்பினரையும் பலஸ்தீன போராளிகளையும் தான் குறிக்கிறது என்று இந்த பலஸ்தீன போராளிகள்லேயே சில பேர் இருந்த ஹதீஸை எடுத்து வைத்து பேசி இருக்கிறாங்க. வேறு சிலர்களும் செய்றாங்க, சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற பொழுது இந்த அமைப்பு பலஸ்தீன அமைப்புன்னு சொல்ல முடியல, இந்த போராளி அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த அமைப்புகள் தற்போது செய்து நபிகள் நாயகத்தால முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த அமைப்புகள் அந்த இஸ்ரேலை வென்றெடுக்குகின்ற பொழுது இந்த உண்மை உங்களுக்கு என்ன செய்யும், வந்து உறுதியாகும் என்பதுல சந்தேகம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை, தகவல்களை, ஹதீசுகளை நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகளை தொடர்ந்து பெற விரும்பக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.